தலைவர் முத்துப்பாண்டி அவர்கள்.
தேசிய இன விடுதலை களத்தில் தன்னுயிர் ஈந்த மாவீரர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தி, என்எல்சி நிறுவனம் கையகப்படுத்துகின்ற நிலத்தை கையகப்படுத்தி கொடுக்கின்ற மாநில அரசை கண்டித்து நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்புரையாற்ற இருக்கின்ற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். என்எல்சி நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல எடுக்கப்பட்டது முப்பத்தையாயிரம் ஏக்கர். அதுலதான் இப்ப வரைக்கும் நிலக்கரி அள்ளிக்கிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஒரு பத்தாயிரம் ஏக்கரை களவாண்டீங்க. அந்த பத்தாயிரம் ஏக்கர்ல இது வரைக்கும் ஒரு இடத்தை கூட நீங்கள் நிலக்கரி தோண்டவில்லை. அந்த பத்தாயிரம் நிலக்கரி, அந்த பத்தாயிரம் ஏக்கரிலே முதல் நிலக்கரி எடுத்து முடிக்கிறதுக்கே ஐம்பது வருஷம் ஆகும். அதை முடி, அதுக்கப்புறம் இந்த நாற்பத்தி ஒன்பது கிராமத்துல உள்ள நிலக்கரியை தொடரதா வேணாமான்றதை முடிவு செய்வோம். இருபத்தஞ்சு லட்சம் அல்ல, இருபத்தஞ்சு கோடி கொடுத்தாலும் இதுல ஒருபடி மண்ணை கூட கொடுக்க மாட்டோம் என்கின்ற உறுதியில் நீங்கள் நில்லுங்கள். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் உங்களுக்கு முன்னால் நிற்பார் என்பதுதான் இங்க நான் கொடுக்கின்ற வாக்குறுதி. அவன் இருபத்தஞ்சு கோடி கூட கொடுக்கட்டும், கொடுக்க முடியாத இடத்தை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல கொடுக்கப்பட்ட பத்தாயிரம் ஏக்கர்ல முதல் நிலக்கரி எடுன்னு கேளுங்க. இருபத்தையாயிரம் இருபத்தையாயிரம் பேர்கிட்ட இருந்து முதல்ல வாங்கின முப்பத்தையாயிரம் ஏக்கர்ல வெறும் ஆயிரத்தி எண்ணூறு பேருக்கு தான் வேலை கொடுத்திருக்கீங்க. அதன் பிறகாக எண்பத்தி ஏழுல எடுக்கப்பட்ட பத்தாயிரம் பேருக்கு யாருக்கு வேலை கொடுக்கல. கடந்த ஆண்டுல முன்னூறு பேர் வேலை எடுத்தீங்க. அதுல ஒருத்தர் கூட கடலூர் மாவட்டம் அல்ல, தமிழ்நாட்டிலேயே யாரும் கிடையாது. இன்னைக்கு நிலைமை என்னன்னா, இன்னும் நான்கு ஆண்டுகளிலே உங்களுக்கு வேலை கொடுப்போம் என்று இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் பேச்சுவார்த்தையின் போது மக்களுக்கு தெரிவித்திருக்கிறார். இன்னும் நாலு ஆண்டுகள்ல நீங்க ஐயாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கறதெல்லாம் இருக்கட்டும், ஏற்கனவே எடுத்த நிலத்துல எடுத்தவனுக்கெல்லாம் வேலையை கொடுத்துட்டீங்களான்னு கேட்டா அதுக்கு பதில் இல்ல. இந்த மாவட்டத்தினுடைய ரெண்டு அமைச்சர் இருக்கிறாங்க, ஒருத்தர் பறையர், ஒருத்தர் வன்னியர். எதுக்குடா சமூக நீதியின் அடிப்படையில் இவர்கள் வந்து அமைச்சர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்று பார்த்தால், இந்த ரெண்டு சமூக மக்களினுடைய இடங்களை கட்ட பஞ்சாயத்து செய்து வாங்கி கொடுப்பதற்காகத்தான் ரெண்டு அமைச்சர்களை இங்கு நியமித்திருக்கிறார்கள் என்பது மட்டும் நல்ல தெல்ல தெளிவாக தெரிகிறது. அதுல ஒருத்தர் வேளாண் துறை அமைச்சர். வேளாண் துறை என்றால் என்ன? விவசாயத்தை காக்க வேண்டும், விவசாய நிலங்களை பாதுகாக்க வேண்டும், விவசாயிகளுக்கு துணை நிற்பதுதான் வேளாண் துறை அமைச்சரின் பணி. ஆனால் வேளாண் நிலங்களை பறித்து கொடுப்பது மட்டுமே வேலையாக செய்து கொண்டிருக்கிறார் என்பதை மட்டும் மக்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற எந்த போராட்டத்தில் கால் வைத்தாலும் அந்த போராட்டம் வெற்றியாகத்தான் முடிந்திருக்கிறது என்பதை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்க. அன்னூர் போறேனாரு, இப்ப வரைக்கும் நிலத்தை கையில் எடுக்கல. டான்டி இப்ப வரைக்கும் நிலத்தை கையில் எடுக்கல. பரந்தூர் விமான நிலையம் ஒரு பிடி மண்ணை கூட எடுக்க விட மாட்டேன்னார், இப்ப வரைக்கும் போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நானூறு வீடுகளை இடிக்கிறதுக்கு முயற்சி செய்தது இந்த அரசாங்கம். மக்கள் கூட்டி கூ- கூப்பிட்டார்கள், அண்ணன் போய் நின்னார், இப்ப வரைக்கும் அந்த நானூறு வீடை இடிக்கல. அதுபோல கடலூர் மண்ணிலிருந்து இந்த இருபத்தையாயிரம் ஏக்கரில் ஒரு சென்ட் நிலத்தை கூட கொடுக்க மாட்டோம் என்று மட்டும் நில்லுங்கள். உங்களோடு எங்க அண்ணன் நிற்பார், நாம் தமிழர் கட்சி துணை நிற்கும், நாங்கள் உங்களோடு இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக ஆதித்தமிழர் விடுதலை இயக்க பொதுச் செயலாளர் அண்ணன் வினோத் அவர்கள்.
மத்திய மாநில அரசுகளை கண்டித்து.